நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அஃபிஷியலாக ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மாதம் 2000 பெறுவதற்காக ஒரு சூப்பரான ஒரு திட்டம், அன்பு கரங்கள் திட்டம் அப்படின்ட்டு எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு, அதாவது 15 செப்டம்பர் 2025 அன்று இந்த திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காரு. இது எந்த வகையான திட்டம், யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற முழு தகவலையும் இந்த ஒரு வீடியோ நம்ம பதிவிட போகிறோம். நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome back Final Jobs. மாதம் 2000 பெறுவதற்கான ஒரு திட்டத்தை நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்று திங்கட்கிழமை இந்த ஒரு கலைவாணர் அரங்கத்தில் சென்னையில் ஒரு நடக்கக்கூடிய ஒரு மீட்டிங்கில் இந்த ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. மாதம் 2000 பெறுவதற்காக ஒரு அற்புதமான அன்பு கரங்கள் திட்டம். இந்த திட்டம் யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா, பெற்றோர்களை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு இந்த திட்டம் பயனுள்ளதாக இருக்கும். இரண்டு பெற்றோர்களையும், அதாவது தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகள் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். அல்லது ஒரு பெற்றோர் இறந்து இன்னொரு பெற்றோரால் கைவிடப்பட்டு பாதுகாப்பு இல்லாத இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். இதுபோல் பெற்றோர்கள் சிறையில் இருப்பவர்களாக இருக்கட்டும் அல்லது ஆதரவு அற்ற குழந்தைகளாக இருக்கட்டும், உங்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். நீங்கள் மாதம் மாதம் 2000 பெற்றிருக்க முடியும். அதுவும் 18 வயது பூர்த்தி அடைகிற வரைக்கும் இருக்கும். அதுக்கு அப்புறமும் உங்கள் கல்லூரி படிப்பை முடிப்பதற்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகளையும் வழங்கப்படும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மடிக்கணினியும் வழங்கப்படும் அப்படின்றதையும் இந்த திட்டத்தின் மூலமாக சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும்னா கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய மாவட்ட குழந்தைகள் நல அலுவலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்டில் இதற்கான டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்க முடியும். இதில் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற ஆப்ஷன்லாம் கிடையாது, ஃபுல்லி ஆஃப்லைன் தான். அந்த டிபார்ட்மெண்ட்லேயே நீங்கள் போய் கேட்டால் அதற்கான தகவல் உங்களுக்கு தெரியும். அல்லது இந்த டிஸ்பிளேல காமிச்சிருக்கக்கூடிய இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அதற்கான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியப்படுத்துனீங்கன்னா அட்லீஸ்ட் அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல் கொஞ்சம் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.